ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் நியூ புக் நோட்ஸை பொறுத்தளவுக்கு 7ஆம் வகுப்பு முதல் பருவம் பார்த்துட்டு வரோம். போன வீடியோவில் முதல் இயலில் இருக்கக்கூடிய குற்றியலுகரம் குற்றியலிகரம் அப்படின்ற இலக்கண பகுதி பார்த்தோம். இந்த வீடியோவில் இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய 4 வகை குறுக்கங்கள் அப்படின்ற இலக்கண பகுதி பார்க்க போகிறோம்.
போட்டித் தேர்வுகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம ரிவிஷன் பண்ணுறது தான். நம்ம வருஷம் முழுக்க படித்த டேட்டாவை எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு சில வாரங்களில் வேகமாக ரிவிஷன் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஸோ வேகமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு மெத்தடை நான் சொல்கிறேன், பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட லெசனை வந்து புக்கில் எடுத்து அதை ரீட் பண்ணி ரிவிஷன் பண்ணுறதை விட அதே லெசனை வீடியோவா விஷுவலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப சீக்கிரமாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம போடக்கூடிய இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு படிக்கிறதுக்கும் அதே சமயத்தில் எந்த டேட்டாவையும் மிஸ் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாங்கள் நம்புறோம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும்.
வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு 4 வகை குறுக்கங்கள் அப்படின்ற இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த குறுக்கங்கள் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி மாத்திரை அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். மாத்திரை அப்படின்றது என்னன்னா ஒவ்வொரு எழுத்துமே குறிப்பிட்ட கால அளவு தான் ஒலிக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்கு. அதைத்தான் நம்ம மாத்திரை அப்படின்னு சொல்றோம். அதாவது குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை. இப்படி இருக்கிற பட்சத்துல எல்லா எழுத்துக்களுமே எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒலிக்காது. அதாவது சில எழுத்துக்கள் வந்து சில இடங்கள்ல தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்கும். இதைத்தான் குறுக்கங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு நீங்க புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா எப்பயுமே மறக்காது, அதே சமயத்துல ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த குறுக்கங்களை பொறுத்தளவுக்கு மொத்தம் எத்தனை வகை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வகையான குறுக்கங்கள் இருக்கு. அது என்னென்னா ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் இந்த 4 வகைகள் தான் இருக்கு. இந்த 4 வகைகளையும் ஒன்று ஒன்றா சிம்பிளாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஐகார குறுக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஐகார குறுக்கம் அப்படின்ற வார்த்தையிலேயே அதற்கான பொருள் அடங்கியிருக்கு. அதாவது ஐ அப்படின்ற எழுத்து வந்து குறுகி ஒலிக்கக்கூடியதை தான் ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஔகார குறுக்கத்தை பொறுத்தளவுக்கும் ஔ அப்படின்ற எழுத்து வந்து குறுகி ஒலிக்கக்கூடியதை தான் ஔகார குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மகர குறுக்கம் அப்படின்றது மகர மெய்யெழுத்து வந்து குறுகி ஒலிக்கக்கூடியதை தான் மகர குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆயுத குறுக்கம் அப்படின்றது என்னன்னா ஆயுத எழுத்து வந்து தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறத ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆயுத எழுத்தை வந்து நம்ம மெய்யெழுத்தாக தான் குறிப்பிடுவோம். ஸோ ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்கிறத ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நாலு வகை குறுக்கங்களுக்கான அர்த்தங்களை நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இதிலிருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஐகார குறுக்கத்தை பற்றி பார்ப்போம். இந்த ஐகார குறுக்கத்தை பொறுத்தளவுக்கு ஐகாரம் வந்து தனித்து வர்றப்போ, அதாவது ஐ, கை, பை இந்த வார்த்தைகளை கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஐகாரம் வந்து தனித்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஐகார எழுத்து வந்து தனித்து வர்றப்போ தனக்குரிய 2 மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி ஐகாரம் வந்து வையம், சமையல், பறவை இந்த வார்த்தைகள்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா வையம் அப்படின்றதுல முதல்ல வந்திருக்கு, சமையல் அப்படின்றதுல இடையில வந்திருக்கு, பறவை அப்படின்ற வார்த்தையில ஐகாரம் வந்து கடைசியில வந்திருக்கு. இந்த மாதிரி ஐகார எழுத்து வந்து ஒரு வார்த்தையில முதல்ல வர்றப்பயோ இடையில வர்றப்பயோ அதே மாதிரி கடைசியில வர்றப்பயோ தனக்குரிய மாத்திரை அளவான 2 மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்காது, குறைஞ்சுதான் ஒலிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி குறைஞ்சு ஒலிச்சது அப்படின்னா எந்த அளவா ஒலிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐகாரம் வந்து சொல்லின் முதல்ல வர்றப்போ 1.5 மாத்திரை அளவுல ஒலிக்கும். அதே சமயத்துல ஐகாரம் வந்து சொல்லுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வர்றப்போ ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையுமே முக்கியமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐகார குறுக்கத்தை பொறுத்தளவுக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ரெண்டு பாயிண்ட் தான். அதுக்கப்புறமா ஔகார குறுக்கம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இந்த ஔகார குறுக்கத்துல வரக்கூடிய ஔகார எழுத்து வந்து தனித்து வர்றப்போ தனக்குரிய 2 மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கும். ஆனா ஔவையார், வௌவால் இந்த வார்த்தைகள்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லுக்கு முதல்ல ஔகார எழுத்து வர்றப்போ தனக்குரிய முழு மாத்திரை அளவுல ஒலிக்காம குறைஞ்சு ஒலிக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அப்படி குறைஞ்சு ஒலிச்சது அப்படின்னா எவ்வளவு அளவுல ஒலிக்கும்னு பாத்தீங்கன்னா 1.5 மாத்திரை அளவுல ஒலிக்கும். அதே சமயத்துல ஔகார எழுத்து வந்து சொல்லுக்கு இடையிலையும் இறுதிலையும் வராது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறமா ஐகார குறுக்கத்தையும் ஔகார குறுக்கத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும். ஐகார எழுத்தை பொறுத்தளவுக்கும் சரி ஔகார எழுத்தை பொறுத்தளவுக்கும் சரி தனித்து வந்தது அப்படின்னா முழுமையா 2 மாத்திரை அளவுல ஒலிக்கும். அதே சமயத்துல ஐகாரமா இருந்தாலும் சரி ஔகாரமா இருந்தாலும் சரி சொல்லுக்கு முதல்ல வர்றப்போ 1.5 மாத்திரை அளவுல தான் ஒலிக்கும். ஆனா ஒரு முக்கியமான டிஃபரன்ஸ் என்னன்னா ஐகார எழுத்தை பொறுத்தளவுக்கு ஐகாரம் வந்து சொல்லுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வரும். அப்படி வர்றப்போ ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கும். ஆனா ஔகார எழுத்தை பொறுத்தளவுக்கு சொல்லுக்கு இடையிலையும் இறுதியிலையும் வராது அப்படின்றத சிம்பிளா சொல்லியிருக்காங்க. இந்த டிஃபரன்ஸை வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மகர குறுக்கம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். மகர மெய்யெழுத்து வந்து ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும் தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவுல ஒலிக்கும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வலம் வந்தான் அப்படின்ற சொல்ல பொறுத்தளவுக்கு மகர மெய்யெழுத்துக்கு அடுத்து வகர எழுத்து வந்திருக்கு. இந்த மாதிரி மகர மெய்யெழுத்துக்கு அடுத்து வகர எழுத்து வந்தது அப்படின்னா அந்த இடங்கள்ல மகர மெய் வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவுல ஒலிக்கும். இது ஒரு விதம். அதுக்கப்புறமா போலும் மருளும் அப்படின்ற வார்த்தைகளை பொறுத்தளவுக்கு இந்த போலும் அப்படின்றத போன் அப்படின்னும், மருளும் அப்படின்றத மருண் அப்படின்னும் செய்யுள்ள ஓசை சீரமைப்புக்காக நம்ம பயன்படுத்துறோம். இந்த மாதிரி மகர மெய்யெழுத்து வந்து 2 சுழியன் 3 சுழியன் அப்படின்ற மாதிரி ஒரு மெய்யெழுத்துக்கு அடுத்து இன்னொரு மெய்யெழுத்தா வந்தது அப்படின்னா தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவா ஒலிக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மகர குறுக்கத்தை பொறுத்தளவுக்கு மொத்தம் ரெண்டே கான்செப்ட் தான். இந்த ரெண்டு கான்செப்டையுமே இந்த எக்ஸாம்பிளோட சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். அதுக்கப்புறமா ஆயுத குறுக்கம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இதுலயே இதற்கான அர்த்தமும் இருக்கு. ஆயுத எழுத்து வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு ஒலிக்கிறத தான் ஆயுத குறுக்கம் அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இந்த ஆயுத குறுக்கமும் ரொம்ப சிம்பிளானது தான். இதுல எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு ஈஸியா புரியும். முள் கூட்டல் தீது அப்படின்றதையும் கல் கூட்டல் தீது அப்படின்றதையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த முள் கூட்டல் தீது சேர்றப்போ முக்தீது அப்படின்னும், கல் கூட்டல் தீது அப்படின்ற வார்த்தைகள் சேர்றப்போ கற்றீது அப்படின்னு சேருது. இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய இந்த ஆயுத எழுத்து வந்து தனக்குரிய அரை மாத்திரை அளவுல வந்து முழுமையா ஒலிக்காம குறைஞ்சு கால் மாத்திரை அளவுல தான் ஒலிக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆயுத குறுக்கம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன இன்டைரக்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போறோம். நால் வகை குறுக்கங்கள்னா என்ன, அந்த நால் வகை குறுக்கங்கள் எந்தெந்த இடத்துல அப்ளை ஆகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்துட்டோம். நம்ம கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு சிம்பிளா புரியும்னு நான் நம்புறேன். இதுல இன்னொரு இன்டைரக்ட் பாயிண்ட் என்னன்னா, குறுக்கங்களை பொறுத்தளவுக்கு எத்தனை நெடில் எழுத்துக்கள் வரும், எத்தனை மெய்யெழுத்துக்கள் வரும் அப்படின்னு கூட கேள்விகள் வந்து இன்டைரக்டா வரலாம். குறுக்கங்களை பொறுத்தளவுக்கு 2 நெடில் எழுத்துக்கள் வரும், 2 மெய்யெழுத்துக்கள் வரும். 2 நெடில் எழுத்துக்கள் என்னென்ன, ஐ மற்றும் ஔ. அதே மாதிரி 2 மெய்யெழுத்துக்கள் என்னென்ன, மகரமை மற்றும் ஆயுத எழுத்து. இது வந்து இன்டைரக்ட் கொஸ்டின் தான். இப்ப நம்ம பார்த்த இலக்கண பகுதியிலிருந்து இப்படி ஒரு இன்டைரக்ட் கொஸ்டினும் வர வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இலக்கண பகுதியில் இருக்கிற ஒன்று பார்க்கலாம். வேட்கை அப்படின்ற சொல்ல ஐகார குறுக்கம் பெறக்கூடிய மாத்திரை அளவு என்னன்னா 1. ஏன்னா வேட்கை அப்படின்றதுல ஐகாரம் வந்து கடைசியில வந்திருக்கு. நம்ம என்ன படிச்சிருக்கோம், ஐகாரத்தை பொறுத்தளவுக்கு தனித்து வந்தா 2 மாத்திரை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஐகார குறுக்கத்தை பொறுத்தளவுக்கு சொல்லுக்கு முதல்ல ஐகாரம் வந்ததுன்னா 1.5 மாத்திரை அளவுலையும், இடையிலையும் கடைசிலையும் வந்தது அப்படின்னா 1 மாத்திரை அளவுலையும் ஒலிக்கும்ன்றதை நம்ம படிச்சிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த வார்த்தையில கடைசியில ஐ வந்திருக்கிறதுனால இதுல வந்து 1 மாத்திரை அளவுல ஒலிக்கும்.
அதுக்கப்புறமா மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து இந்த கடைசி ஆப்ஷன்ல தான் மகர குறுக்கம் வரல. ஸோ இந்த மூன்று எழுத்துக்கள்லையும் எங்க மகர குறுக்கம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஆப்ஷன்ல 2 சுழி எண்ணுக்கு அடுத்து மகரமை வந்திருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன்ல 3 சுழி எண்ணுக்கு அடுத்து மகரமை வந்திருக்கு. மூணாவது ஆப்ஷன்ல மகரமைக்கு அடுத்து வகரம் வந்திருக்கு. ஸோ இதுவும் மகர குறுக்கம் தான். அதுக்கப்புறமா சொல்லின் முதல்ல மட்டும் இடம்பெறக்கூடிய குறுக்கம் எதுனா ஔகார குறுக்கம். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இலக்கண பகுதி இதோட முடிஞ்சிருச்சு. நாம கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம போடக்கூடிய இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Okay friends, thanks for your wonderful support.